இன்றைக்கி நம்ம அடுப்பாங்கரையோட விஐபி கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான கொழுக்கட்டை தான். வழக்கமாக நம்மளுடைய சிறுதானியத்தில் கொஞ்சம் நிறைய பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் இன்றைக்கும் இந்த கொழுக்கட்டையும் வந்து சிறுதானியம் தான் நான் எடுத்திருக்கிறேன். இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கிறது பார்த்திங்கன்னா திணை மாவு. அந்த திணை மாவோட கருப்பட்டி சேர்த்து ஒரு பிடி கொழுக்கட்டை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம், எப்படி பண்ணுறதுன்றது. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துட்டு வந்துடுவோம். thinai karupatti பிடி கொழுக்கட்டை செய்ய தேவையான பொருட்கள்: திணை மாவு இரண்டு கப், கருப்பட்டி ஒன்னே கால் கப், தேங்காய் துருவல் ஒரு கப், ஏலம் சுக்கு பொடி ஒரு டீஸ்பூன், நெய் இரண்டு டீஸ்பூன், உப்பு ருசிக்கேற்ப. இப்போ நம்ம thinai karupatti கொழுக்கட்டைக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்தாச்சு. இப்போ மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திணை மாவு ரெடிமேடாக கிடைக்கிது. ஸோ நீங்கள் அந்த மாவே வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா திணையை நல்லா கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நிழல்லே காய வச்சு எடுத்துகிட்டு திரும்ப நீங்கள் மிஷினில் கொடுத்து மாவு அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பட் ஆனால் ரெடிமேடாகவே கிடைக்கிது. ஸோ இந்த திணை மாவு எடுத்துருக்கிறேன். ப்ளஸ் வந்து கருப்பட்டி. பொதுவாக வந்து நம்ம இனிப்பு கொழுக்கட்டை பண்ணுறதா இருந்ததுன்னா வெல்லம் போட்டு பண்ணுவோம். இன்றைக்கி நான் வந்து கருப்பட்டி எடுத்துருக்கிறேன். ஸோ இப்போ இது மெயினாக பார்த்தீங்கன்னா திணை மாவும் கருப்பட்டியும் தான். முதல்ல இந்த கருப்பட்டியை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பாகு மாதிரி காய்ச்சிக்குவோம். இந்த கருப்பட்டியில் வந்து எப்போவுமே வந்து நிறைய மண் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து அதை எப்போவுமே யூஸ் பண்ணும்போது கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. தண்ணி நிறைய வேண்டாம், லேசாக முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ ஒரு அடுப்பில் வந்து நீங்கள் கருப்பட்டியை கரைக்கிறதுக்காக போட்டிருக்கீங்க. கருப்பட்டி போட்டு அதில் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். ஸோ இன்னொரு பக்கம் வாணலியை சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த தெனை மாவை கொஞ்சம் லேசாக வாசனை வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். வெறும் வாணலியில் வறுத்தா போதும். நீங்கள் மாவு கடையில் ரெடிமேடாக வாங்கிட்டு வரும்போது கூட வந்ததுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி வெறும் வாணலியில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சு போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எப்போவுமே எப்போ வேணாலும் டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி திரும்ப வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இந்த திணையும் கருப்பட்டியும் நான் இன்றைக்கி எந்த காம்பினேஷனுக்காக எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பிள்ளைங்களுக்குலாம் எக்ஸாம் வர சீசன் ஆரம்பிச்சாச்சு. எல்லாமே வந்து ரொம்ப சீரியஸாக எல்லோரும் படிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் வந்து அவங்களுக்கு கொடுக்குற உணவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு சத்து நிறைஞ்சதாக இருக்கணும், கொஞ்சம் சிம்பிளாகவும் செய்கிற மாதிரி இருக்கணும், அதே நேரம் வந்து அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கணும். அப்படின்றதுக்காக தான் இந்த திணை கொழுக்கட்டை நான் எடுத்திருக்கிறேன். ஸோ இப்போ இந்த திணையை பற்றி நிறைய நம்ம சொல்லியிருக்கிறோம். இதில் வந்து நல்ல புரோட்டீன் நிறைய. அதே மாதிரி இந்த கருப்பட்டி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் கருப்பட்டியில் அயன் சத்து நிறைய.
ஸோ அதனால் ரெண்டும் சேரும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தை, ஒரு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு ஃபுட்டாக இருக்கும். அது தவிர வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வீட்டில் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. ஸோ இப்போ வந்து நம்ம மாவு வறுத்தாச்சு. இதை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம தினை மாவு வறுத்து இது வச்சுருக்கோம். இப்போ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏலக்காயும் சுக்கும் சேர்த்த பொடி இது. ஸோ பொதுவாகவே வெல்லம் கருப்பட்டி சேர்த்து நீங்கள் எந்த டிஷ்ஷு செய்யும் போதும் அதில் கொஞ்சம் சுக்கு பொடி சேர்த்திங்கன்னா அதனோட வாசனையே நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து இது வந்து சுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சால் தான் டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. குறிப்பாக அந்த மாதிரி எக்ஸாம் டயத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்காக நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் உணவில் இஞ்சி சுக்கு அதெல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் சேர்த்துக்கிறது. ஸோ இதில் சுக்கும் ஏலக்காயும் சேர்த்த பொடி இது கொஞ்சம் தாராளமாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை கொஞ்சம் நல்லா கிளறிக்கோங்க. இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இது நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம் அந்த பக்கம். இதே அடுப்பில் நம்ம இப்போ கொழுக்கட்டைக்கு வே வேக வைக்கிறதுக்காக பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வேக வைப்போம். நல்லா ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் கீழே தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி வச்சுருங்க. அது நல்லா சூடான உடனே நம்ம வந்து இதில் கொழுக்கட்டை வைக்கலாம். இப்போ இந்த பக்கம் தினை மாவில் நம்ம ஏலக்காயும் சுக்கு பொடியும் சேர்த்துருக்கோம். அடுத்து இதில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. அதே நல்லா கலந்து விட்டுக்குங்க அந்த மாவோட. இப்போ இந்த கருப்பட்டியை இதில் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. முதல்ல மொத்தமாக ஊற்றிடாதீங்க, சில நேரம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப மாவு தண்ணியாக போயிடும். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் கருப்பட்டி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இந்த தேங்காய் பூவும் சேர்த்துக்கிறோம். தேங்காய் பூவும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய மாவு தயாராகிருச்சு. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி கூட நீங்கள் வைக்கலாம். இல்லைன்னா நீங்கள் எப்பவும் போல் பிடி கொழுக்கட்டை மாதிரி கையில் பிடிச்சும் வைக்கலாம். முடிஞ்சால் நான் வந்து எப்போவுமே அந்த பிடிச்சி வைக்கிறத விட சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வைக்கிறது தான் கொஞ்சம் விருப்பப்படுவேன். அதனால் நான் அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி வச்சு காட்டுறேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஏன்னா அந்த பிடிச்சதை விட இது கொஞ்சம் சின்னதாக இருக்கும்போது பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஒரு மாதிரி ஷேப்பாக இருக்குமேன்றதுனால நான் பொதுவாக வந்து சின்ன சின்ன உருண்டையாக தான் உருட்டி வைப்பேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி பண்ணுங்கள்.
இந்த கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். காலையிலே ஆகட்டும், இல்லை ஒரு சாயங்கால நேரத்தில் கூட சாப்பிட்லாம். இந்த எக்ஸாம் டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாப்பிட்டுட்டு போகிறதுக்கெலாம் ரொம்ப யோசிப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆயிலில் ஃப்ரை பண்ணது அந்த மாதிரிலாம் கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு கொழுக்கட்டை ஆவியில் வேக வச்சு அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த்தும் நல்லா கிடைக்கும் அவங்களுக்கு. அதே நேரத்தில் அவங்களோட ஆரோக்கியத்துக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா குறிப்பாக இந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒன்று திடீர்னு அலர்ஜி ஆயிடுச்சு அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சிலருக்கு வரக்கூடிய, அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி உங்களோட உணவில் வந்து ரொம்ப ஃப்ரைட் ஐட்டம்ஸ் சேர்க்காதீங்க. அதே மாதிரி எப்போ முடிஞ்ச அளவுக்கு இந்த எக்ஸாம் டயத்தில் சாப்பிடும்போது உங்களோட உணவில் கொஞ்சம் மிளகு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு சூப்போ ஒரு ரசம் இல்லை உங்களோட எந்த காய்கறி செஞ்சால் கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு நீங்கள் மிளகுத்தூள்லாம் போட்டு கொடுத்தீங்கன்னா ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு ஒத்துக்காமல் போனால் கூட அந்த மிளகு வந்து அதை வந்து முறிச்சிரும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த எக்ஸாம் டயத்தில் ஆவியில் வேக வச்ச உணவு கொஞ்சம் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற மாதிரி அந்த மாதிரிலாம் கொடுங்க. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரென்த், அதாவது எனர்ஜி இருக்கிற மாதிரி அப்படி ஒரு பட்ட உணவுகள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு படிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தூக்கமும் வராது இருக்கும். ஏன்னா அந்த இது மாதிரி டீ காஃபி அதெல்லாம் போட்டு குடிச்சிட்டு முழிச்சு படிக்கிறத விட இந்த மாதிரி உங்கள் உணவுலேயே நீங்கள் வந்து அந்த தூக்கம் வராமல் மசாலா பொருட்கள்லாம் கொஞ்சம் கம்மியாக பண்ண உணவு கொடுத்தீங்கன்னா தூக்கமே வராது எக்ஸாம் டயத்தில். இப்போ நம்மளுடைய இட்லி பாத்திரத்துலையும் தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ இந்த உருட்டி வச்சிருக்க கொழுக்கட்டையை இதில் வச்சு மூடி வச்சிருங்க. இப்போ ஒரு இது ஒரு ஏழு நிமிஷம் நம்மளுக்கு வேகட்டும். ஏழுலேருந்து பத்து நிமிஷம் தான் ஆகும். நீங்கள் உருட்டி வைக்கிற சைஸை பொறுத்து உங்களுக்கு டைம் ஆகும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ஏழு நிமிஷத்தில் தாராளமாக வெந்துடும் உங்களுக்கு. பார்த்தீங்கனாலும் தெரியும், நம்ம சின்ன சைஸ் தான் உருட்டியிருக்கோம். ஸோ ஒரு ஏழு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய கொழுக்கட்டை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுடைய கொழுக்கட்டை தயாராகிடுச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை அணைச்சிடலாம். நீங்கள் வீட்டில் எடுக்கும்போது கொஞ்சம் ஆற விட்டுட்டு எடுங்க.